வணக்கம், இது நம்ம டீடைல்ஸ் சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிற ஒரு பொண்ணு அந்த இரவு வேளையில் தன்னோட ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கேட்டின் எடுத்து போட்டு கீழே பார்க்க அவங்களோட ரூமையே யாரோ ஒருத்தன் பார்த்து கொண்டிருக்க. உடனே கால் பண்ணி ரிசப்ஷனுக்கு சொல்லுவோம்னு கால் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டைமில் கால் வேலை செய்யலை. உடனே வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப சொல்ல இவவும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாவு. இப்படித்தான் என்ன ஒருத்தன் பார்த்து கொண்டிருக்கான், யாருன்னு சொல்லி பாருங்க என்று சொல்லி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனதுக்கு அப்புறமா திரும்ப அந்த கேட்டின் எடுத்து போட்டு பார்க்காவோ அந்த இடத்துல யாருமே இல்லை. அவள் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் கட்ட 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 கட்டண்டு ஹோல் அடிக்கிற சத்தம் கேட்குது. இவ உடனே திருக்கெடுத்து திரும்பிட்டு போயிட்டு அந்த ரிசீவரை எடுத்து காதில் வச்சுட்டு கேட்குறப்போ என்ன சொல்லுங்கன்னு சொல்ல இவன் சொல்கிறாவு, இப்படித்தான் அவன் என்ன பார்த்து கொண்டு தான் இருக்கான், இங்கேயும் அவன் என்ன தேடி வந்துட்டான் என்று சொல்லி அவள் பேசிட்டு இருக்கும்போதே அவளோட ஃபோனுக்கு ஃபோ ஃபோட்டோ ஒன்று வருது. அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியிலேருந்து தான் ஃபோட்டோ எடுத்திருக்கான். அடுத்த ஃபோட்டோவும் வருது, அவங்களோட ரூமுக்கு பக்கத்துல இருந்து ஃபோட்டோ ஒன்று வர அவள் சொல்கிறாவோ அவன் இங்கே வந்துட்டான் என்று சொல்ல, நீ கதவை திறக்காத, எந்த காரணம் ஒன்றும் கதவை திறக்காத, நான் உடனே வாரேன் என்று சொல்லிட்டு அந்த ஃபோன் கட்டாக அவள் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறப்போ அவங்களோட அந்த காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. யாருன்னு சொல்லி பார்ப்போமாண்டு கிட்ட போறாவு. கட்ட கட்ட கட்டண்டு திரும்பவும் அந்த கதவை தட்ட இவ பயத்தோடையும் பதட்டத்தோடையும் அந்த கதவை திறக்க போகிற டைமில் அப்போ தான் தெரியுது அவங்களோட ஃப்ரெண்ட் தான் அங்கே வெளியில் நிற்காங்கன்னு சொல்லி. உடனே கதவை திறந்துட்டு வா உள்ளுக்குன்னு சொல்லி அவள் கூட்டிகிட்டு வராவு. அப்போ தான் அவள் ஜோதிச்சு பார்க்காவு, நான் தான் உனக்கு என்னோட ரூம் நம்பர் எதுன்னு சொல்லவே இல்லை என்று திரும்பி பார்க்குறப்போ அவங்களோட ஃப்ரெண்ட் கத்தியோட இருக்காங்க. கத்தியோட வந்தவ என்ன செய்தா ஏ செஞ்சாவன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னவை சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.